பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நம் மீது அதிக அன்பும் கரிசனையும் கொண்ட அன்பின் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து சங்கீதம் முப்பத்தி ரெண்டு அதனுடைய எட்டாவது வார்த்தையின் மூலமாக இன்றைக்கு நம்மோடு பேசி நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த விரும்புகிறார். வேத வார்த்தை இப்படியாக சொல்கிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். இந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொண்ட தாவீதோட வாழ்க்கை குறித்து நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீங்களானா, அவர் ஆடு மேய்த்து கொண்டிருந்த போதும், அரியணையில தேவன் அமர பண்ணின போதும், எல்லா சூழ்நிலைகளிலும் நெருக்கப்பட்ட நிலைமையில சில தீர்மானங்கள் எடுப்பதற்கு முன்பாக தேவ சமூகத்துல விசாரித்து கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு காரியத்திலும் தேவ ஆலோசனையின்படி நடப்பதற்கு தன்னை விட்டு கொடுத்ததுனால சகல காரியத்திலும் தேவன் தாவீதை ஆசீர்வதித்ததை இந்த வேத வாக்கியங்களை வாசிக்கும் போது நம்ம அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, வாக்கு தத்தங்களை தேவன் நிறைவேற்றி கொடுத்து சகல விதமான ஆசீர்வாதத்தில் நன்மையினால் நிரம்ப பண்ணினதையும் வேதம் சுட்டி காண்பிக்கிறதை நம்ம அறிந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த புதிய வருடத்தை தொடங்கி இருக்கிற நம்மில் அநேகருக்குள் காணப்படுகிற காரியம், இந்த காரியத்தை எப்படி செய்ய போகிறோம், இந்த வேலை காரியத்தை, ஊழியத்தின் பாதையில், ஒருவேளை பிள்ளைங்களோட படிப்பு காரியத்தில், திருமண காரியத்தில், வீடு கட்டுகிற காரியமாக இருக்கலாம், வியாபார காரியமாக இருக்கலாம், ஒரு வேலை காரியத்தில் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி நமக்கு ஒரு ஆலோசனை தேவைப்படும். ஆனால் தேவ சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் நான் நடக்க வேண்டிய பாதைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு தேவ சமூகத்தில் விசாரித்து செயல்படுகிறவர்களாக மாறுவோம். ஏன்னா நாமும் கூட தாவீது போல ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் வாக்குத்தத்தங்களை நிறைவே காண்கிறவர்களாகவும் மாற முடியும் என்பதில் எந்த மாற்றமே இல்லை. இன்றைக்கு யாரோட ஆலோசனைக்காக காத்திருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பாருங்க. மனிதருடைய ஆலோசனை விருதாவாக போய்விடும். ஒருவேளை சுயத்தினால் நம்ம எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தோற்று போகலாம். கர்த்தருடைய ஆலோசனை நிலைத்து நிற்கும், நீடிய வாழ்வை தரும். அதனால தான் அவருக்கு பேர் ஆலோசனை கர்த்தா என்று சொல்லி வேதம் குறிப்பிடுகிறது. பிரியமானவர்களே, ஆலோசனையில் பெரியவராகி இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் நடக்க நம்ம அர்ப்பணிப்போம். தேவனுடைய ஆலோசனை பெற்றுக்கொண்டு நடப்பதற்கு நம்மை விட்டுக் கொடுப்போம். தேவன் சகல காரியத்திலும் அவருடைய ஆலோசனை வெளிப்படுத்தி நன்மையும் கிருபையும் தொடர பண்ண அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தை விசுவாசித்து தெய்வ ஆலோசனை பெற்றுக்கொள்ள அர்ப்பணிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீங்கள் கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி எங்களுக்கு போதித்து நடக்க வேண்டிய வழி எங்களுக்கு காண்பித்து கொடுத்து எங்கள் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை கொடுத்து நல்ல தகப்பனுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உடைய ஆலோசனையின்படி உங்கள் சமூகத்தில் விசாரித்து நடக்கிற கிருபை எங்களுக்கு தாங்க. இந்த நாள் மாத்திரமல்ல, இந்த வருடம் மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் உடைய நன்மை நாளும் கிருபையினாலும் தொடர பண்ணுங்க. உடைய ஆலோசனை நடத்தும்படியாக உங்கள் கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன்.